இப்பதானே படுத்தேன், அதுக்குள்ளவன் அஞ்சு மணி சங்கு அடிச்சிட்டு. நம்ம வீட்டு சங்கு அதுக்கு நேரங்காலம் கிடையாதா, எப்பனாலும் அடிக்கும். வாரத்தே.
நான் பத்தடி பள்ளத்துல விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? அண்ணி, அண்ணி.
அடு பாவி பைத்தியக்காரி, பத்தடி பள்ளத்துல விழுந்துட்டாளா? கனவு கனவு கண்டிருப்பாளோ?
என் மருமகள இவள தூக்கு, சாஞ்சி கிடக்க என் மேல, என்னால எந்திரிக்க முடியாம நான் அப்படியே படுத்த படுக்கையில கிடக்கேன்.
குடும்பமே ஒரு மார்க்கமா தான் இருக்கு. அதுல இந்த நாத்து இருக்கால, நேரத்துக்கு நேரம் ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருக்காமா. இவ பின்னால தெரியதே நமக்கு ஜாலியெல்லாம் போச்சு, வேற நமக்கு வேலையே இல்லையாக்கும்.
மருமகள என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க, வாய் பிளந்து என்ன காப்பாத்து.
வாரத்தை வந்துட்டேன் வந்துட்டேன். கூறுகட்ட குப்பை ஒழுங்கா படுக்க வேண்டியதுனா சோபால இருந்து எதுக்கு குதிச்ச?
பாத்து மருமகள சீக்கிரம் இழுத்து போட அவள. அம்மா அந்த இடத்துல பாருங்க.
பாதி நிக்க விட்டாச்சுல, முழுசா நில்லு. எத்தே உங்க மொபைல் எந்திரிச்சிட்டா, எந்திரிங்க. கொஞ்சம்னா போதுமே, அந்த சீனை போட்டுட்டு படுத்துறது, அந்தால இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சம் வேணும்.
யாமுட்டி கனவுன்னு கண்டியோ? ஆமாம்மா கனவுதான் போல இருக்கு. நானும் நெசந்தான் நினைச்சிட்டேன். பள்ளத்துக்குள்ள என்னை யாரோ தள்ளி விட்ட மருந்து உள்ள கிடந்து பெப்பரப்ப பெப்பரப்பன் படுத்துக்கிட்டு ஒரே கூப்பாடு. அப்பதான் அண்ணி ஞாபகம் வந்துச்சு. அண்ணினா டக்குன்னு வந்து குதிச்சு காப்பாத்திருவோம்ல, அதான் எண்ணி எண்ணின்னு கூப்பிட்டேன். அண்ணி உடனே சாடி வந்து என்ன காப்பாத்திட்டாவோ. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்குமா.
அம்மா உங்களுக்கு வந்து காப்பாதான் எனக்கு சுவாலி, வேற எனக்கு வேலையே இல்ல.
அண்ணி நீங்க எல்லாருக்கும் நல்லவங்க தான், ஆனா எனக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எப்பனாலும் கனவுல விட வந்து காப்பாத்தீங்களா?
அம்மா தாயே, இவ்வளவு நாள் படுத்துன்னு பாடு காணாதம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயும் உனக்கு இருக்க முடியலையாம்மா. அதுக்குள்ள உனக்கு ஒரு கனவா?
என்னடி கனவு கண்ட சொல்லு. எம்மா நீ நினைக்க மாதிரி கெட்ட கனவு இல்ல, எல்லாம் நல்ல கனவுதாம்மா.
உனக்கு நல்ல கனவுனா அப்ப எங்களுக்கு கெட்ட கனவு தானே?
சொல்லுடி, என்ன கனவு டி? அம்மா அத நேரம் வரும்போது கண்டிப்பா உனக்கு ரிவீல் பண்ணுவேன். இப்ப ரிவீல் பண்ணேன்னு வச்சுக்கியா, பிஞ்சு செருப்பாலையும் பழைய வாரிலாலையும் என்ன சாத்து சாத்துன்னு சாத்தி விடுவேன்.
அப்போ நமக்கு ஏதோ ஆப்பு வைக்கிற கனவா தான் இருக்கும், அதனாலதான் அவன் நல்ல கனவுன்னு சொல்லுதா. நடக்கட்டும் நடக்கட்டும், என்னைக்கு நடக்குன்னு பாப்போம். அந்த கனவை என்னைக்கு சொல்லுதாலோ அன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
என்ன மருமலை எந்திரிச்சிட்ட?
என்ன உங்க பின்னாலே சுத்தினா தெரியணும். நான் போய் தூங்க போறேன்.
மருமலை நில்லு, நானும் வாரேன்.
நான் இப்ப எங்க போறேன்?
வேற எங்க, ஓ ரூம்ல வந்து படுக்கதா மருமலை. நான் இங்க படுத்திருந்தேன்னு வச்சுக்கியா, என் மோவா ராத்திரியோட ராத்திரி என்ன சோலி முடிச்சு போடுவா.
அதுக்குன்னு
கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுறு பையன் வந்துட்டு மருமலை. அதான் சொல்லுதே உன் கூட வந்து படுக்கேங்க.
நான் எங்க போனாலும் வருவீங்களா பின்னால?
ஆமா மருமலை, நீ எங்க போனாலும் உன் கூடவே வருவேன். மருமோ இருக்க இடம் தான் இந்த மாமியாருக்கு சொர்க்கம்.
தூங்கல, கிணத்துக்குள்ள போய் சாட போறேன். நீங்களும் வரல, சாடுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
என்ன ஏசனோட உனக்கு நக்கலா இருக்கா? ஆட்டமா போடுறது ஆட்டம். ஏம்மா இப்படி அடிச்சு கொல்லுத? எனக்கு நேரம் போல, அதான் உன்னை போட்டு அடிக்கேன்.
நம்ம நாத்துக்கு யாருக்கிட்டையாவது அடி வாங்கணும், அன்னைக்கு தான் அவளுக்கு உறக்கம் வரும், இல்லைன்னா உறக்கமே வராது. சரி அடி வாங்கியாச்சுல, இனிமே ஒழுங்கா தூங்கிடுவா. கொஞ்ச நேரம் உறங்கினாதான் உசுறு வாழ முடியும், அதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்க.
அட பாவி மக்கா, அதுக்குள்ள உட்கார்ந்த மேனிக்கே கொரட்டு விட்டுறாள. கவலை இல்லாத மனசி. அதான் உட்கார்ந்தா உட்கார்ந்த இடம், நின்னா நின்ன இடம், படுத்தா படுத்த இடம் உடனே உறங்கிருதா. சை, நம்ம அன்னைக்கு தூங்கினாப்லதான்.
எங்க மாமியார் தானே எப்போ வந்து படுத்துச்சுன்னு தெரியலையே. கட்சி வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து படுத்திருக்குன்னு நினைக்கேன். நல்ல அளவோல மரத்துக்கு கீழே கட்டிலையும் போட்டு நல்லா படுத்து தூங்குதுல்ல. நல்ல சிலு சிலுன்னு காத்து வேற, நல்ல உறக்கம், நல்ல குளுகுளு நல்ல ஏசில படுத்த மாதிரில படுத்து தூங்கிட்டு இருக்கு. எப்ப எந்திக்க எந்திக்கிட்டோம், எந்திரிச்ச பிறகுதான் காப்பியை கொடுக்கணும். இப்ப நம்ம எழுப்பணும், அது பிறகு கோவத்துல ஒரே சாடா சாடிரும் நம்மகிட்ட. ராஸ்மிகா செல்லம், குட் மார்னிங். போங்க போங்க, எல்லா இடமும் சாப்பிட்டுட்டு வாங்க. Bye bye. இது எப்பவும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்கம்மா, வீட்டையே சுத்தி சுத்தி வருது. கூரைக்கு மேல ஏறட்டா, மரத்துக்கு மேல ஏறட்டா, அங்க சாடட்டா இங்க சாடட்டா அலையுது. நம்ம நாத்து மாதிரி. நாத்துனோட ஞாபகம் வருது, விடிஞ்ச உடனே கோழி கூவ பெயிரனால ஊருக்கு என்னாச்சோ ஏதாச்சும் தெரியலையே, லேசா எட்டி பார்க்கணுமே. புஷ்ப கணிக்கா அவட்ட காப்பு என்ன ஏதுன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏக்கோ ஏக்கோ, உங்க மாமியார் நல்லா குடுத்து வச்ச ஆளு, நல்லா உறக்கம் போட்டுட்டு இருக்க. டேய், காலையிலே அத பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்க, நம்மள பத்தி பேசு. என்ன விஷயம் சொல்லு. ஏக்கா, காலையில கோழி கூவ நம்ம நாத்து அவ மாமியார் வீட்டுக்கு போறான்னு சொல்லி சொன்னாலக்கா, என்னாச்சு, போயிட்டாளா என்ன? அவ எப்பவும் மாமியார் வீட்டுக்கு போவேங்கிறத இழுத்து இழுத்து ஒரு மாதிரி முழுங்கி முழுங்கி தான் சொல்லுவா. ஆனா இந்த தடவை கரெக்டா சொன்ன பத்துக்கா, நான் போயிருவேன், கோழி கூவ கரெக்டா போயிருவேன் அப்படின்னு இருக்கா. அதனால போயிருப்பா. போனா நிம்மதி தானே நமக்கும். எப்பா இன்னைக்கு நாள் பொழுது அப்ப நல்லபடியா விடிஞ்சிருக்குன்னு சொல்லு. சரிக்கா, என் மவனை எழுப்பணும். பரிச்சை பத்தியா, பரிச்சை நடந்துட்டு இருக்கலாம், காப்பியை போட்டு கொடுக்கணும். போயிட்டு இருந்தக்கா போற வந்து என்ன ஏதுன்னு பாப்போம். சின்ன பொண்ணுகிட்ட பேசணும். சரிட்டி, எனக்கும் கொஞ்சம் வேலை கிடக்கு, வீட்டுல போய் வேலை செய்ய போறேன்.
கடவுளே, இன்னைக்கு விடியக்கூடிய பொழுது நல்ல பொழுதா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்.
ஐயே, அதுக்குள்ள மணி எட்டு ஆக போதா? இது என்ன கிளாக்கு? முதல்ல எட்டு மணிக்கு அலாரம் அடிச்சது, இப்ப ஆறு மணி தாண்டி போய்கிட்டு இருக்குது பாட்டுல. என்ன ஏதுன்னு தெரியலையே, எல்லாம் ஒரு மார்க்கமா தான் நடக்கு நம்ம வீட்டுல. ஐயே, பாயில கூட படுத்து உறங்காம இப்படியே உட்கார்ந்தே தூங்கியிருக்கோம். ஆமா, என் மோவல எங்க எங்கடா உட்கார்ந்து உறங்கிட்டு இருந்தா? எம்மாடியா, இப்பதான் புரியுது எல்லாமே இந்த மரமட்டைக்கு இப்பதான் புரியுது. என் மோவ கோழி கூவை எந்திரிச்சு மாமியா வீட்டுக்கு போயிட்டா போல இருக்க. எம்மா, எப்பப்பா, என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம். மருமகளே, மருமகளே,
என்ன இதெல்லாம்?
மருமகளே, குண்டு குண்டு குலாப் ஜாம், அந்த கையில வட்ட வட்ட ஜாங்கிரி.
பைத்தியக்கார மாமியார, ஏன் இப்படி நிக்கியோ? இந்த வீட்டுல எப்போ என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒரே மர்மமா தான் இருக்கு.
மருமகளே, என்ன தெரியுமா, என் மோவா மாமியார் வீட்டுக்கு போயிட்டா.
என்னத்தை சொல்லுதிய? நம்ம நாத்து மாமியார் வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆமா மருமகளே, அலாரம் அடிச்சோன்ன நான் கண்ணு முழிச்சு பாக்கேன், என் மாமா இல்ல வீட்டுல. என் மாவா அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு எல்லாத்தையும் பறக்கிட்டு வந்துட்டேன். ஆக்காட்டு ஆக்காட்டு.
ஆ, போடுங்க தேய்ச்சிக்கிறோம்.
மருமகளே, நீ ஒருவன வசதி இருக்க, என்னால எட்ட முடியாது. ஒரு யானி வச்சாதான் எட்டி இந்த குலாப் ஜாமா வாயில போட முடியும். உட்காரு மருமகளே.
அப்படிதான் நல்லா தின்னுங்க தின்னு தின்னுங்க.
மருமகளே, ஹைஃபை அடிச்சுக்கோ, நம்ம திட்டம் நிறைவேறியாச்சு.
மருமோள மெதுவா தூக்கு. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
பொதுவாக என் மருமக மனசு தங்கம்.
எங்க செல்ல தையத்த ஒரு சிங்கம்.
மருமோள என் வாழ்க்கையில இன்னைக்கு தான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன்.
எதை வச்சுதே சொல்றீங்க? நம்ம நாத்து மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு அவன் மாப்பிள நம்ம அண்ணன் தொப்பி தலையன், அதான் தர்பூசணி தலையன் போன் பண்ணாரோ?
இல்ல மருமோள.
மாமியாரி உங்களுக்கு போன் அடிச்சதுன்னு சொன்னுச்சோ?
அவன் எங்க போன் பண்ண? போனே பண்ணலையே.
என்ன எதை வச்சுதே சொல்லுதியா நம்ம நாத்து இங்க இருந்து கிளம்பிட்டான்னு?
மருமோள நான் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவ இல்ல. அப்போ அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு தானே அர்த்தம்.
நீங்க வரத்தே நம்ம நாத்து தூண்லயும் இருப்பா தூர்முலையும் இருப்பா. நீங்க வீடு முழுக்க அலசி ஆராய்ஞ்சு பாத்தீங்களா? எங்கேயாவது முக்குக்கு எங்கேயாவது ஒளிஞ்சு கிழிஞ்சு கிடக்காளான்னு கட்டில கடியில எல்லாம் பாத்தீங்களா?
அதெல்லாம் ஒரு இடமும் தேடண்ட மருமோள. எம்மாவா காலையில எஞ்சோட காப்பின்னு ஒரு அலாரம் கொடுப்பாள்ல, அந்த அலாரம் இன்னைக்கு கொடுக்கல. அப்போ அவ இல்லன்னு தானே அர்த்தம்.
ஆகா, அப்ப கன்ஃபார்ம் தான் நம்ம நாத்து எஸ்கேப் மாமியார் வீட்டுக்கு. தே இருந்தாலும் என் உள் மனசு எங்கேயோ ஒரு இடத்துல கூவிக்கிட்டே இருக்குதே, பக்கு பக்குன்னு அடிச்சுட்டே வேற இருக்கு. என்ன ஏதும் லேசா வாசல் வரைக்கும் போய் அலசி ஆராய்ஞ்சு பாத்துட்டு வருவோம். வாங்கத்தே,
மருமோள அவ படுத்திருந்த இடத்த பாரு, வெட்ட வெளியா கிடக்கு.
வாங்க போங்க, அந்த இடத்த பார்த்து நம்மளும் சந்தோஷப்படுவோம்.
பாத்தியா மருமோள என் மொபைல் இல்ல.
ஆமத்தே, என் கண்ணை என்னால நம்ப முடியலையே. நம்ம நாத்து மாமியா வீட்டுக்கு போயிட்டா, மாமியா வீட்டுக்கு போயிட்டா, மாமியா வீட்டுக்கு போயிட்டா. ஏதோ ஒண்ணு இடிக்குதே.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
எத்தே அங்க பாருங்க,
மருமோள எங்க பார்த்தாலும் என் மொபைல காணல. நீ எனக்கு பெனாச்சிட்டு கிடக்க.
கூறுகிட்ட குக்கரத்தே அங்க பாருங்க, அவ பொட்டி இருக்கு, அவளை மட்டும் தான் காணல.
அட பாவி மக்கா, பொட்டி போட்டு இருக்கு, பிள்ளைய காணல. மருமோள என் மொபைலை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ வாக்கு தவறினாலும் நாக்கு தவற மாட்டா. சீ, நாக்கு தவறினாலும் வாக்கு தவற மாட்டா. மருமோள எப்படி அவ மாமியா வீட்டுக்கு போயிருப்பா?
அஞ்சு மணிக்கு கோழி கூப்ப போயிருந்தான்னா இந்நேரம் போய் சேர்ந்து காப்பியெல்லாம் குடிச்சிருப்பாத்தே. எப்படினாலும் நம்ம அண்ணன் போன் பண்ணி சொல்லியிருப்பாரு, என் பொண்டாட்டி ஊருக்கு வந்து சேர்ந்துட்டான்னு. அண்ணன் இருந்து ஒரு போன் கூட வரலையே. அப்படின்னா
மருமோள அப்படின்னா என் மொப காணாம போயிட்டா, யாரோ அவளை கடத்திட்டு போயிட்டா.
தே போய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும் தே. நம்ம நாத்துவ யார கடத்திட்டாளா? நம்ம நாத்துவ கடத்திட்டு போனவே உசுரோட நேரம் இருப்பான்னு நினைக்கிய.
ஆமா மருமோள, என் மொபைல கடத்திட்டு போனமே அவ்வளவுதான். அன்னையோட அவன் வாழ்க்கை க்ளோஸ் ஆயிருக்குமே. அவளுக்கு சாப்பாடு வாங்கி போட்டு இவன் செத்து போவானே.
அப்போ நம்ம நாத்துவ யாரும் கடத்திருக்க வாய்ப்பு இல்ல.
இருந்தாலும் மருமோள என் மொபைல காணலையே. மருமோள உன் மாமியாருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? நேத்து சாயந்தரமே போன் அடிச்சு என் மொவ நாளைக்கு காலையில கோழி வந்து உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவா அப்படின்னு வேற சொல்லி தொலைச்சிட்டனே. மருமோள ஒரு பக்கம் நம்மள சமாதானப்படுத்திக்கிட்டாலும் நம்ம வீட்டுல இல்லன்னா கண்டிப்பா யாராவது ஒருத்தர் கடத்தி தான் போயிருக்கணும். ஒருவேளை அவ கையில கால்ல மில்ல தங்கம் போட்டிருந்தா பத்தியா, அந்த தங்கத்துக்கு ஆசைப்பட்டு யாராவது அவளை கடத்தி இருக்கலாம்.
என்னது சொல்லுதியா? தங்கத்துக்கு ஆசைப்பட்டு அவளை கடத்தி இருக்கலாமா? தே நம்ம நாத்துவ பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். ஏதே நம்ம நாத்துவோட சுண்டு விரல கூட யாராலும் அசைக்க முடியாது. அதுக்கப்புறம் இவளை எப்படி வண்டி வச்சு இவளை தூக்கி வச்சு கடத்தி கொண்டு போயிருப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்படி சொல்லுதியா மருமல? ஆனாலும் பெத்த மனம் கேட்க மாட்டேங்க.
கண்ணை தொடங்க தே, கண்ணை தொடங்க. நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு இந்த நாத்து எங்க தொலைஞ்சு போனான்னு தெரியல. கண்டுபிடிக்க கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
அன்கம் அன்கம் வாக்காள பெருமக்களே,
காலையிலே ஆரம்பிச்சாச்சு போல இருக்க. பாருங்க தே, உங்க மொபா நம்மளுக்கு டிமிக்கி கொடுக்கணும்னு நினைச்சா நடக்குது வேற. எங்க இருந்தாலும் இன்னைக்கு கண்டுபிடிச்சு இப்பவே கண்டுபிடிச்சு அவளை மாமியார் வீட்டுல தூக்கிட்டு கொண்டு எரிஞ்சிட்டு வரலன்னா என் பேர் சின்ன பொண்ணு இல்ல.
தம்பிகளா அடிச்சது போதும், கொஞ்சம் அமைதியா இருங்க. நம்ம அண்ணன் தம்பிட்டால கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. என்ன தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம்மா, வணக்கம் வணக்கம்.
என்ன நான் தான் நம்ம தொகுதி வேட்பாளர் பஞ்சவர்ணங்கிற நயன்தாரா.
என்ன தம்பி, நம்ம வேட்பாளருக்கு சின்ன என்ன தெரியுமா? சொம்பு.
ரொம்ப வச்சு தண்ணி குடிக்கலாம், குளிக்கலாம், எல்லாத்துக்கும் உதவும்.
அதே மாதிரிதான் நம்ம நயன்தாராவும் எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க, மறந்துடாதீங்க.
சின்ன பொண்ணு பாத்தியாடி, எங்க மாமியா கிளவிய வீட்டுல கிடந்த ரெண்டே ரெண்டு செம்பு, அந்த ரெண்டு செம்பையும் தூக்கி தலையில வச்சுட்டு ஆடிட்டு திரியுது பாத்தியா?
சரிக்கா விடு விடுக்கா. உன் மாமியாக்காரி எம்பி ஆனா உனக்கு கொண்டாட்டம் தானே. ஒரு செம்பு என்ன செம்பு போன போகுது போட்டு.
காலையில ஆரம்பிச்சாச்சு போலக்க ஆட்டத்தை.
மருமோள மருமோள,
தே எதுக்கு கூப்பிடுதியேன்னு எனக்கு தெரியும். நம்ம நாத்துவ பத்தி தானே.
ஆமா மருமோள, என் மொவ அங்கன கிடையாது நின்னாலான்னு சிம்முட்டியும் புஷ்பாட்டியும் கொஞ்சம் கேட்டு போறான்.
தே ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க தே. இப்பவே கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பதட்டம் ஆயிருவோம். அதுக்கப்புறம் கூட்டத்துல எல்லாரும் என்ன என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம நாத்து காணாம போயிட்டா அப்படிங்கிற விஷயம் ஊருக்கே வெட்ட வெளிச்சமாயிரும். அதனாலதான் சொல்லுதே ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்கன்னு. இந்த கூட்டம்லாம் வெளியே போன பிறகு நம்ம சிம்முட்டியும் புஷ்பக்கட்டையும் கேட்டு நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம்.
ஆமா அது சரிதான், நீ சொல்றது சரிதான் மருமோள. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுப்பு, பொறுத்ததே பொறுத்தாச்சுல.
எம்மா எல்லாரும் ஓட்டு வந்து நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு சொல்லுதியா, அதுக்கப்புறம் எல்லாரும் காணாம போயிருதியலா.
என்ன நாங்க அப்படி இல்ல, நாங்க புது புது திட்டங்களை இறக்கி இருக்கோம். அதுல ஒரு திட்டத்தை நாங்க சொல்லுதோம், அதை நம்பி எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க. ஏன் நாலு படி என்ன உன்னை எதுக்கு கூப்பிட்டு இருந்தேன் சொல்லு நம்ம திட்டத்தை.
ஆச்சி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
எனக்கு இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகலம்மா. நைன்டிஸ் கிட்ஸுக்கா எனக்கும் கல்யாணம் ஆகல.
அப்படி போடுங்க அருவாள, அதுக்கு தானே காத்திருக்கோம்.
எலெக்ஷனுக்கு தாத்தா கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்?
நம்ம நயன்தாராவுக்கு ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா உங்களை போல இளைஞர்களுக்கு நாங்களே எங்க செலவுல பொண்ணையும் பார்த்து கல்யாணத்தையும் முடிச்சு வச்சிருவோம்.
இங்க என்னது தாத்தாமார்களுக்கு நயன்தாரா செலவுல பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க போறாங்களா?
பாவி மக்கா, என் மாமியாக்காரி அடி வாங்குறதுக்கு நேரம் வந்தாச்சு.
அம்மாடியா, ஏன் ஓட்டு நம்ம நயன்தாராவுக்கு தான்.
அப்படி போடுங்க அண்ணாச்சி, அப்படி போடுங்க. பாருங்க, நம்ம நயன்தாரா ஜெயிச்ச அன்னைக்கே சாயந்தரமா உங்களை கூட்டிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து டக்கு புக்குன்னு பேசி முடிக்கும். அடுத்தால பூ வைக்கும், அடுத்தால கல்யாணத்தை முடிக்கும்.
என்னைய கொஞ்சம் ஞாபகம் வச்சுடுங்க.
தம்பி, உனக்கு இல்லாததா உனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தீபாவை கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஏக்கோ என் விஷயம் உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
தம்பி, நான் சின்ன நியூஸ் பேப்பர் எப்படினாலும் நிக்க பத்தியா பெரிய நியூஸ் பேப்பர். நாங்க ரெண்டு நியூஸ் பேப்பர் சேர்ந்தா என்ன ஆகும்? ஊர்ல இருக்க அவ்வளவு விஷயமும் எங்களுக்கு தெரியாமலா இருக்கும். நீ தீபாவை கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்படுத, அவங்க வீட்டுல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதானே? நாங்களே பேசி எடுத்து கல்யாணத்தை முடிச்சு போடுதோம்.
ரொம்ப சந்தோஷக்கா, ரொம்ப சந்தோஷம். போயிட்டாங்கக்கா, போயிட்டாங்க.
நம்ம சின்ன தொம்பே சின்ன குரூப்ஸ், நம்ம சொம்பு சின்னத்துக்கு ஓட்ட போட்டுருங்க.
எங்க மாமியா கிளவி இருக்க வேலை சோழி இல்லாம தெரியுது.
நாலு முடி வரட்டு பக்கத்துல நாலு முடியும் ஆஞ்சிட்டு விட்டுருத்தேன்.
சின்ன பொண்ணு நாத்து ஊருக்கு போயிட்டாளா மாமியா வீட்டுக்கு? என்ன சின்ன ஒரு மாதிரி அமைதியா இருக்க?
அவத்த என்னக்கா சொல்லுத? நாத்துவ காணலக்கா. காலையில எந்திரிச்சு பாக்கோம், அவ பொட்டி மட்டும் வீட்டுல இருக்கு, அவள ஆளை காணல.
என்னடி சொல்லுத? இப்படி தலையில கல்ல தூக்கி போடுத? அட பாவி, நாத்து காணாம போயிட்டாளா? சின்ன பொண்ணு என்ன இதெல்லாம்? பிரச்சனைக்கு மேல பிரச்சனை எல்லாம் இருக்கு. நாத்து இருந்தா கூட பரவாயில்லையே, அவளை எடுத்து கொண்டு போய் போட்டுட்டு வந்துடலாம் மாமியா வீட்டுல. காணாம போயிட்டான்னு இப்படி சொல்லுதே? எல்லா இடமும் தேடி பாத்தியா எப்படி?
வீட்டுல மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, அலசி ஆரஞ்சாச்சு. அவள ஆளு அட்ரஸ் இல்ல, எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. நமக்குன்னு வந்து சேர்ந்திருக்கல, நமக்குன்னு வந்து சேர்ந்திருக்கல.
கவலைப்படாத டி, யாருக்கிட்டையும் மூச்சு விட்டுறாதேன்னு. நம்ம அங்கங்க தேடி எடுத்து பாப்போம்னா எப்படியும் உங்களோட தான் சுத்திட்டு இருப்பா, வேற எங்க போவா? அவ மாமியா வீட்டுக்கு போயிருந்தா எப்படியும் விஷயம் நமக்கு போன மூலமா வந்திருக்கும்ல.
மருமோள ஒரு அஞ்சு நிமிஷம் தேடி பாப்போம், காணலன்னு வச்சுக்கிய உடனே மாப்பிள்ளைக்கு தகவல் கொடுத்துட்டு போலீஸுக்கு தகவல் கொடுத்துருவோம்.
சும்மா இருங்கட்டே, அந்த அளவுக்குலாம் பிரச்சனை பெருசா இல்ல, பேசாம இருங்க. நீங்களே எல்லா இடமும் கொட்டை அடிச்சு போடாதீங்க.
இல்ல மருமோள, உன் மாமியாளுக்கு நான் பதில் சொல்லணும்ல, உன் மாப்பிள்ளைக்கு நான் பதில் சொல்லணும்ல, நான் என்ன செய்வேன்?
இப்படி நம்மள படாத பாடுபடுத்திட்டு எங்க இருக்காலும் தெரியல.
அண்ணி, நான் இங்க இருக்கேன். அடிங்க அண்ணி, அடிங்க. இந்த நாத்து அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
எங்கடி இவ்வளவு நேரம் போன?
அம்மா கேட்க உள்ள வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க சொல்லு. உன்னை காணாம நாங்க அங்க இங்கேயும் தேடிட்டு தெரியுதோம்.
அண்ணி, என் மாமியார ரொம்ப நாள் கழிச்சு முத முதல்ல பார்க்க போறேன். வெறும் கையும் வீசின கையுமா போனா நல்லாவா இருக்கு?
என்ன சொல்லுது நாத்து?
ஆமா அண்ணி, இந்த பாத்தீங்களா பெரிய கிஃப்ட். இந்த கிஃப்ட் வாங்குறதுக்கு தான் அண்ணி கடைக்கு போனேன்.
பாவி மக்கா, நான் உன் பக்கத்துல குத்துக்கல கண உட்கார்ந்து தூங்கிட்டு இருந்தேனே, என்ன எழுப்பி சொல்லி தொலைச்சிட்டு போக வேண்டியது டி.
என்னையாவது எழுப்பி சொல்ல வேண்டியதுதானே?
இல்ல அண்ணி, எங்க அம்மா வயசான ஆளு, ராத்திரி வேற தூங்க நேரம் ஆயிட்டு. உங்களையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பல. அதனாலதான் அண்ணி காலையில கோழி கூவ எந்திரிச்சு எந்த கடை இருக்குன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சேன். கடைசியில ஒரே ஒரு கடை இப்பதான் திறந்துச்சு. காத்து கிடந்து ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட வாங்கிட்டு வந்திருக்கேன் அண்ணி.
செல்லமே சாரிடா, ஒன்ன போய் ஒன்ன போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே, சாரிடா சாரிடா.
என்ன நீ எனக்கு போய் சாரி சொல்லுதியே? சாரி எல்லாம் சொல்லக்கூடாது. சரி என்னி கிளம்புவோமா? எங்க மாமியாரை பார்க்க நான் ஆசையோட காத்திருக்கேன்.
அப்படி போட அருவாள நாத்துவா கொக்காவா?
செல்ல மவள இப்பதான் டி எனக்கு போன அவசரம் திருப்பி வந்த மாதிரி இருக்கு. எம்பா ஐயா, இன்னைக்குதான் இதுக்கு தானே காத்திருந்தேன்.
எம்மா போயிட்டு வரேன்.
அக்கா ஒரு கப் காப்பி கூட குடிக்காம போறிய.
எம்மா இனி எதுனாலும் எனக்கு என் மாமியார் வீடுதான்.
ஏ நம்ம சொந்தங்களே எல்லாரும் கேட்டுக்கோங்க, இடி முன்னாலோட இப்ப மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. எல்லாரும் ரெடியா கொடை எடுத்து வச்சுக்கோங்க.
சொந்தங்களே, நம்ம நாத்து மாமியார் வீட்டுக்கு சந்தோஷமா கிளம்பிட்டா. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா சொந்தங்களே, அவளை வாழ்த்தி வழி அனுப்புங்க.
இனிமே என் மொவா புருஷன் அடிக்க மாட்டா, மாமியால கடிக்க மாட்டா. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துட்டு. என் மொவளை பாத்தீங்களா, முகத்துல அப்படி ஒரு ஒளிவட்ட பிரகாசமா பளிச்சு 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 மின்னுது பாத்தீங்களா?
ஆமா சொந்தங்களே, என்ன பாத்தீங்களா எப்படி ஒரு பிரகாசம்! இப்படி ஒரு பிரகாசத்தை என் வாழ்க்கையில நானே பார்த்ததில்ல. என் கையில பாத்தீங்களா கிஃப்ட். கஷ்டப்பட்டு காலையில கோழி கூவ எந்திரிச்சு கடகடையா திரிஞ்சு என் மாமியாருக்காண்டி வாங்கி வச்சிருக்கேன். முதல்ல என் மாமியாரை பார்த்த உடனே இந்த கிஃப்ட கொடுத்துட்டு தான் மறு வேலை. போயிட்டு வர சொந்தங்களே, என்ன வாழ்த்தி வழி அனுப்புங்க. அதுக்கப்புறம் வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக்க போட்டுருங்க. உங்க சொந்தக்காரங்க உங்க சொக்காரங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க நம்ம வீடியோவை.
ஆமா சொந்தங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்துல நீங்களும் மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்து சந்தோஷமான ஒரு வீடியோல நம்ம பாப்போம்ல. அடுத்தது கலகலப்புக்கு பஞ்சமே இல்ல.